இருக்கின்றேன். இன்று நான் உங்களிடம் ஓட்டு கேட்க நான் வரவில்லை. உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது என்று விழிப்புணர்வை ஏற்படுத்த வருகை தந்திருக்கின்றேன். நேற்றைய முன்தினம் இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய திரு கவாய் அவர்கள் காஷ்மீரிலே பேசுகின்ற பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மக்களுக்கு அவர்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரியவில்லை என்றால் அப்படி உரிமைகளை கொடுப்பதே அர்த்தமற்றது என்று இந்தியாவின் உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி சொல்லியிருக்கின்றார், பேசியிருக்கின்றார்கள். ஆக உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும்.
ஹலோ
தெரிந்து அரசிடம் அதை தட்டி கேட்க வேண்டும்.
ஹலோ. ஆ ஆமாம் ஆமாம்.
தட்டி கேட்பதென்றால் நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து கேட்டால் தான் கிடைக்கும்.
நான் ஸ்டேஜுக்கு பக்கத்தில் இருக்கேன், எடுத்துன்னுருக்கிறேன் வீடியோ. ஆ.
அப்படி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் அம்பத்தூர் நகரில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர் அனந்த கிருஷ்ணன் அவர்கள், அம்பத்தூர் நகர்மன்ற முன்னாள் சொல்றதா சேர்மன், எங்களுக்கு எப்பவுமே சேர்மன் தான், சேர்மன் கே என் சேகர் அவர்களும், எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்களின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், தலைமை நிலை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்கள், பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள் அவர்கள், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வைத்தி அவர்கள், உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் மைனர் ஆலயமணி அவர்கள் எங்க இருக்கிறார்? ஏன்னா அப்ப இப்ப மைனர்னு சொல்ல சொல்றாரு, டெல்டாக்காரர் நம்ம முதலமைச்சர் மாதிரி. மரியாதைக்குரிய திரு ஜெயராமன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு கங்காதரன் அவர்கள், எனக்கு முன்பு பேசிய லயன்ஸ் கிளப் மதன் அவர்கள், மானுடம் சேகர் அவர்கள், ரவி அலெக்ஸ் அவர்கள், தென்பாண்டியன் அவர்கள், கவிதா அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அவர்கள், திரிபுர சுந்தரி அவர்கள், குரு ஏழுமலை அவர்கள், ஆர் கே கோபிநாத் அவர்கள், கோட்டீஸ்வரன் அவர்கள், ஹரிஷ் அவர்கள், ராஜசேகர் அவர்கள், சசிகலா ஜெயராமன் அவர்கள், கலைச்செல்வி அவர்கள், ரோஸ் அவர்கள், சண்முகம் அவர்கள், பொன்னுரங்கம் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், ப வடிவேல் அவர்கள், ஜெய பிரபாகரன், ரா சுப்புராஜ் அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், மாரியப்பன், பாஸ்கர், பாண்டியன், கோ கிரி, செந்தில்குமார், மணிகண்டன், சத்யா, பாலசுப்ரமணி, சதீஷ்குமார், ஜெகதீசன், நந்தகோபால், விஜயராகவன், ராஜேஷ் குமார், பார்த்தசாரதி, செல்வகுமார், கார்த்திகேயன், அருணாச்சலம், வன்னியமோகன், டில்லி பாபு, ஏ துரை, பாண்டியன், பாபு, விமல்ராஜ், சரவணன், சிவா, கோவிந்தராஜ், சேகர், ஹரிஹரன், குமாரசாமி, பிரபாகரன், நாராயணன், சிவகுமார், பிரசாந்த், ரவி, ராமன், ஏழுமலை, லோகநாதன், ஜெயலட்சுமி, நவமணி, ஜம்பு, அருண் விஜய் அவர்கள், இள குமரன் அவர்கள், திரு கன்னியப்பன் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே என்னை அன்போடு வரவேற்று எழுச்சியோடு நிச்சயமாக நமக்கு மாற்றம் வர வேண்டும் என்று வருகை வந்திருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். இந்த நடைபயணம் வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்கே அம்பத்தூரிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த நம்முடைய சேர்மன் கே என் சேகர் அவர்களுக்கும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இந்த நடைபயணத்தின் நோக்கத்தை பற்றி நான் சொல்லியிருக்கின்றேன். உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். உங்களுடைய உரிமைகள் என்ன, அதிலும் குறிப்பாக பெண்களுடைய உரிமைகள் என்ன. இந்த பத்து உரிமைகளை நான் அதை தேர்வு செய்திருக்கின்றேன். பல உரிமைகள் அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதில் பத்து முக்கிய உரிமைகள். அதில் நான் தேர்வு செய்த இரண்டாவது உரிமை women's right to live free from violence, வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை. தமிழ்நாட்டிலே ஒரு பெண் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி வன்முறை இல்லாத வாழ்வுக்கான பாதுகாப்பான இருப்பதற்கு ஒரு உரிமை இருக்கிறது. வீட்டுக்குள்ள வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து, இந்த பிள்ளைங்க குடிச்சிட்டு வந்து அதை தொந்தரவு பண்றது, இல்ல வெளியில வீதியில நடக்கிற பொழுது அங்கே குடிச்சுக்கிட்டு இல்ல போதையில இருக்கிறவங்க கையை பிடிச்சி இருக்கிறது, சீண்டல்கள் செய்கிறது, பாலியல் வன்கொடுமைகள் செய்கிறது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், தினம் செய்தியில வந்துட்டு இருக்குது. எட்டு வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, பன்னெண்டு வயசு குழந்தைய கூட்டு பாலியல். பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் சரி கல்லூரியிலையும் பாதுகாப்பு கிடையாது, தெருவுலையும் பாதுகாப்பு கிடையாது. அவ்வளோ மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யாரு? யாரு? திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
இதை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் மனதிலே ஆழமாக ஏற்றிக்கொள்ளுங்கள். ஆசை வார்த்தைகளால் உங்களை ஏமாற்றுவார்கள். தேர்தல் நேரத்திலே பணத்தை அள்ளி வீசுவார்கள். கொள்ளையடித்த பணத்தை உங்களுக்கு வீடு வீடாக வந்து கொடுப்பார்கள். அப்படி கொடுத்தாலும், ஆசை வார்த்தைகள் பேசினாலும், நாடகம் நடித்தாலும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய பெண் குழந்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பேத்திகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாலரை ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள். எங்க பார்த்தாலும் போதை பழக்கம், கஞ்சா, கஞ்சா மாத்திரை, அபின் காக்கேன் மாத்திரைகள், பவுடர், என்னென்ன கிடைக்கிறதோ, அமெரிக்காவிலே என்னென்ன கிடைக்கிறதோ அத்தனையும் சென்னையிலே, தமிழ்நாட்டிலே தெரு தெருவாக, வீதி வீதியாக, பள்ளிக்கூடம் வாசல், கல்லூரி வாசலில் கிடைக்கிறது. காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுக அரசும். இந்த நிலை தொடர்ந்தால் எல்லாம் உங்க பிள்ளைகளெல்லாம் மறந்துடுங்க. அடுத்த முறை இந்த தப்பு பண்ணீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, சரி அதை முடிஞ்சு போச்சு, இன்னும் இவங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கிறது. மீண்டும் இந்த தவறை தயவு செய்து செய்யாதா செய்யாதீர்கள். அப்படி செஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைகள், உங்க குடும்பத்தையே மறந்துடணும். நீங்க நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பெண்கள் மறக்க மறக்க கூடாது. இதெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது நமக்கு சமூக நீதிக்கான உரிமை. சமூக நீதிக்கான உரிமை. சமூக நீதி என்றால் என்ன? சமூகத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேறிய சமூகங்களுக்கு நிகராக வளர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. எப்படி வளர முடியும்? எப்படி வளர்ச்சி அடைய முடியும்? இவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால்தான் இவர்கள் வளர முடியும். எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிவதற்கு கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்தால்தான் இந்த சமுதாயம் வளரலப்பா, இது வேகமா வளர்ந்துடுச்சுப்பா, சலவை தொழிலாளர்கள் ரொம்ப பாவப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள், அவங்க எந்த அந்த சமுதாயத்துல யாருமே படிக்கலப்பா, முடி திருத்துகின்ற சமுதாயம் யாருமே பட்டதாரிகளா இல்லப்பா, அவங்க யாரும் வேலைக்கே போகலப்பா.
மலை குறவர்கள் இருக்கின்றார்கள். அவங்க பாவப்பட்ட சமுதாயமா இருக்கிறாங்க. எந்த அரசு வேலையில கூட அந்த சமுதாயத்துல ஒருத்தர் கூட இல்லப்பா. அந்த சமுதாயத்துல ஒரே ஒரு மருத்துவர் கூட வரல. இப்படியெல்லாம் தெரிய வேண்டும். எங்களுக்கு தெரியுது அங்கங்க, ஏன்னா எங்ககிட்ட செய்தி வருது. ஆனால் ஒட்டுமொத்தம் செய்தி சேகரிச்சு இந்த சமுதாயங்களுக்கு நலத்திட்டங்கள், கடன்கள், படிப்பு செலவு, வீடு கட்டுறது, இதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்றால் இவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியணும். அதற்கு கணக்கெடுப்பு நடத்தணும், சாதி வாரி கணக்கெடுப்பு. சரி, உங்களுக்கு அந்த சாதின்னு அந்த பேரை பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு சொல்லிட்டு போங்க. பேர் எப்படின்னா சொல்லிட்டு போங்க. இதை திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸ் தெலுங்கானா மாநிலத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தலைமையிலே இரண்டு மாதத்திலே எடுத்து முடித்து விட்டார்கள் கணக்கெடுப்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா மாநிலத்தில் இரண்டு மாதங்களில் எடுத்து அந்த கணக்கெடுப்பிலே எழுபத்தி ஐந்து கேள்விகளை கேட்டார்கள். என்னென்ன கேள்விகள்? அனைத்து சாதிகளும் அங்கங்க ஒருத்தர் ஒரு குடும்பத்துக்கு போய் பார்ப்பாங்க, என்ன சமுதாயம், என்ன சாதி, அவங்க வீடு இருக்கா, குடிசையில இருக்கிறாங்களா, வீட்டுக்குள்ள எத்தனை அறைகள் இருக்கிறது, எத்தனை சதுரம் இருக்கிறது, அதுல வீட்டுல கழிப்பறை இருக்கா, எத்தனை இருக்கு, வீட்டுக்குள்ள தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்கா, கிணறு இருக்கா, போர் இருக்கா, அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் முதல் பட்டதாரி, எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கிறாங்க, தனியார் வேலையில எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, இப்படி எல்லாம் எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டு அப்படி பல சமுதாயங்கள் அவர்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். தெலுங்கானாவில் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கின்றார்கள், பல பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார்கள், பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இதுதானே உண்மையான சமூக நீதி. சமூக நீதி பத்தி வாய் கிழிய பேசுகின்ற திமுக, வாய் கிழிய பேசுகின்ற திமுக இனி உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதி இழந்துட்டீர்கள். தயவு செய்து சமூக நீதி பற்றி பேசாதீங்க. தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, அண்ணாவுடைய வாரிசுலாம் வாய்கிழிய பேசாதீங்க. உங்களுக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது. ஒரு கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை நிலைநாட்ட முடிய முடிய துப்பு இல்லாத ஒரு திமுக கேட்டா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள். யாருக்கு அதிகாரம் இல்லை? எந்த அதிகாரத்தில், எந்த சட்டத்திலே தெலுங்கானாவில் முடிச்சாங்க? எந்த சட்டத்திலே கர்நாடகாவில் இரண்டு முறை, பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க.
பீகாரிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. ஒரிசாவிலும் ஆந்திராவிலும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில் தானே இருக்குது, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது. அப்ப அந்த தெலுங்கானா, மக கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகாருக்கு சட்டம் இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு அந்த சட்டம் வராதா? யார் யார் ஏமாத்துறீங்க? உங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்ல, தைரியம் இல்ல. கோழை திமுக, கோழை திமுக, சமூக நீதி துரோகி விரோதி திமுக, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பில்லாத கோழை திமுக. இது மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நான் சொல்றேன்னா, இது சமூக நீதி பிரச்சனை. இது ஏதோ ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை. இது படிப்பு பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை. சுயமரியாதையோடு நாம் வாழ வேண்டும். இன்னைக்கு பட்டியலின சமுதாயம் இருக்கிறது, எஸ்சி. இதுல தமிழ்நாட்டில் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, பழங்குடி சமுதாயத்திற்கு ஒரு விழுக்காடு, பட்டியலின மக்களுக்கு மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது, உட்பிரிவுகள் எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கிறது. பட்டியலின சமுதாயத்திற்கு எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் எட்டு உட்பிரிவுகள் தான் அந்த பதினெட்டு சதவீதத்தில் பதினஞ்சு சதவீதம் இடத்தை எடுத்துட்டு போறாங்க. மீதி இருக்கிற மூன்று சதவீதம் இடம் எழுபது உட்பிரிவுகளுக்கு அவங்க எடுத்துட்டு போறாங்க. இதுவா சமூக நீதி? அதே போன்று எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தில் எந்த சமுதாயம் இடத்தை எடுத்துட்டு போறாங்க, எந்த சமுதாயத்துக்கு கிடைக்கல, யாருக்கு அதிகமா கிடைக்குது, யாருக்கு குறைவா கிடைக்குது, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, கணக்கெடுப்பு நடத்தாதானே தெரியும். முப்பது பர்சன்ட் பிசி இருக்கு, பேக்வர்ட் கிளாஸ். அந்த முப்பது பர்சன்ட் பிசியில யாருக்கு அதிகமா எடுத்துட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கலன்னு கணக்கெடுப்பு நடத்தாதானே தெரியும். அப்படி தெரிஞ்சாதானையா நீங்க கொடுக்க முடியும் அவங்களுக்கு. கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கறது தானேயா சமூக நீதி. எனக்கு நான் கொடுக்கவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன், எனக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் முதலமைச்சரா? நீங்களா ஒரு நிர்வாகியா? தமிழ்நாட்டை நிர்வாகம் செய்ய உங்களுக்கு தகுதி திறமை எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது உங்களுக்கு. நான் சேலஞ்சு பண்றேன். நான்கு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை விட்ட என்னன்னு, முதலமைச்சர் சட்டமன்றத்திற்குள் எனக்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று பொய் சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தேர் ஒரு அறிக்கை விட்டு, அந்த அறிக்கையில சொன்ன, ஒரு பொது மேடை போடுங்க, நான் வரேன், நீங்க வாங்க, இல்ல உங்க அமைச்சர்கள் யாராவது அனுப்பி வைங்க, அவங்க வர முடியலன்னா உங்க கட்சியில யார் வேணா அனுப்புங்க, யாரை வேணா உங்க கட்சியில அனுப்புங்க, நான் வரேன். ஒரு மேடையை போட்டு ஒரு பொது விவாதம் நடத்தலாம். என்னன்னு, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறதா இல்லையா? இந்த விவாதம் செய்ய நான் தயாரா இருக்கிறேன். நீங்க உங்க கட்சியில யாரோட அனுப்புங்க, நான் வரேன், வந்து விவாதம் பண்ணுவோம். நீங்க நியாயப்படுத்துங்க, நான் நியாயப்படுத்துறேன், மக்கள் முடிவு செய்வாங்க. தயாரா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, விவாதம் செய்வதற்கு நீங்கள் தயாரா? நான் தயார், நான் தயார். எங்க வேணா வர நான் தயாரா இருக்கிறேன். ஏற்பாடு பண்ணிடுங்களா? நம்ம சேர்மன் ஏற்பாடு பண்ண. அடுத்தது, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அதெல்லாம் பொய் வாக்குறுதி. திமுக என்றாலே பொய். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தல அப்பத்துல இருந்து அவங்க வாயை திறந்தாலே பொய், பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. இந்த நீதி கோர்ட்டுக்கு போனா சத்தியம் பண்ண சொல்லுவாங்கல்ல, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை. அவங்களுக்கு மட்டும் பொய்யை தவிர வேற எதுவும் இல்லை. திமுக அவ்வளோ மோசமா ஏமாத்தி ஏமாத்தி தெரு தெருவா பிரச்சாரம் ஏமாத்தி இப்ப மறுபடியும் வர்றாங்க. ஆறு மாதம் இருக்கு தேர்தலுக்கு வந்து மறுபடியும் அந்த பொய் மூட்டையை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதிகளை அறுபது வாக்குறுதி அரைகுறையா நிறைவேற்றிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்க சொல்றதை பாரு, கோயபல்ஸ் என்னன்னு ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதியில எழுநூறு நாங்க நிறைவேற்றிட்டோம். எவ்வளவு? ஐநூத்தி நாற்பத்தொன்னு எழுநூறு நாங்க நிறைவேற்றிட்டோம். இதை மக்கள் நம்பிட்டு இருக்குது. ஏன்னா கோயபல்ஸ் கோயபல்ஸ் பிரச்சாரம் தெரியுமா? ஒரு பொய்ய பத்து முறை சொன்னா அது உண்மையா மக்கள் நினைச்சுப்பாங்க. அதுதான் தொடர்ந்து இப்படி பேசுறது அப்படி பேசுறது, டிராமா நடிச்சு கிடிச்சு பேசுறது. எத்தனை வாக்குறுதிகள். நேரம் ஆயிடுச்சா? ஐயோ, ரொம்ப நம்மளையே காமிச்சிட்டாங்க. இன்னும் நீங்க எல்லாம் பேசிட்டு கடைசியில கொடுத்தீங்கன்னா இல்ல, நான் ஒரு சில வாக்குறுதிகள் நான் படிக்கிறேன். நான் இதுல எவ்வளோ மோசமான, அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்கள் நடத்தப்படும், சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சியில் நேரலை செய்யப்படும். கிழிச்சாங்க, கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இவங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பேசுறதெல்லாம் காமிப்பாங்களா? எதிர்கட்சிகள் பேசுறதெல்லாம் கட் கட் கட்.
சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும். ஸ்டாலின் அண்ணாச்சி நூறு ரூபாய் என்னாச்சு? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும். இது எவ்வளோ பெரிய அண்ட பொழுது, ஆகாச பொழுது. மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துறோம்னு முதல் முதல் சொன்னதே இந்த அன்புமணி ராமதாஸ் தான் சொன்னேன். எப்போ? பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னேன். ஒரு மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துங்க, நடத்தணும்னா உங்களுடைய கரண்ட் பில்லு பாதியா குறையும், பாதியா குறையும். ஆனா இவங்க ரெண்டு மாதத்திற்கு கரண்ட் பில் போட்டு அதுல ஒரு ஸ்லாபை போட்டு இந்த ஸ்லாபுக்கு மேல வந்துச்சுன்னா இவ்வளோ, அப்புறம் அதுக்கு மேல டக்கு டக்கு டக்குன்னு போயிடுச்சு. அந்த மின்சாரத்துறையில மட்டும் மின்சாரத்துறையில மட்டும் பதினோரு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. பேட்டரி போயிடுச்சா? மின்துறையில மட்டும் பதினோரு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல ஒன்று கூட நிறைவேற்றவில்லை, ஒன்னே ஒன்று கூட நிறைவேற்றல. இவ்வளோ மோசமா யாருமே பார்த்தது கிடையாது. அதுல என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்து மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத சோலார் மற்றும் காற்றாலைகள் மூலமாக நாங்கள் இருபதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை நாங்கள் தயார் செய்வோம். கிச்சாங்க, ஒண்ணு கூட பண்ணல. இப்படி எல்லாம் சொல்லி மிகப்பெரிய ஒரு ஏமாற்று. சொல்லாத வாக்குறுதி என்ன தெரியுமா? இந்த நான்கு ஆண்டு காலத்துல நான்கு முறை உங்களுடைய மின் கட்டணத்தை கணக்கை உயர்த்திருக்கின்றார்கள். நான்கு முறை. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு மூவாயிரத்தி இருநூறு ரூபாய். சில பேருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு, சில பேருக்கு மூவாயிரத்தி இரநூறு, சில பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு. எவ்வளவு ஒரு மோசடி! இதெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? மின்சாரத்துறையில ஊழல், மிகப்பெரிய ஊழல் மின்துறையில நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டா ஸ்மார்ட் மீட்டர் வந்தவுடன் நாங்க மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம். அதுக்குள்ள நீ இருக்க மாட்டியா? நாங்க வந்துருவோம், நாங்க பாத்துக்கிறோம். இன்னும் இருக்கிறது ஆறு மாசம் நாலு மாசம் தான். அந்த ஸ்மார்ட் மீட்டர் எப்படின்னா கடந்த ஆண்டே வந்து அறிவிச்சாங்க. அறிவிச்சு பேரம் படிக்கல, அதனால அதை ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடியும் அவசர அவசரமா அந்த ஸ்மார்ட் மீட்டர் எப்படின்னா வெளியில சந்தையில நாலாயிரம் ரூபாய், இவங்க இப்ப பதினையாயிரம் ரூபாய் ஒரு ஸ்மார்ட் மீட்டர்னு அதை முடிக்கிற நிலைக்கு வந்துட்டாங்கன்னு ஒரு பட்சி பட்சி ஒரு பட்சி சொல்லுது. செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. அது வருத்தம். அப்புறம் கிழி கிழின்னு கிழிச்சிருவோம். ஏன் தெரியுமா? அந்த ஸ்மார்ட் மீட்டர் எவ்வளவு தெரியுமா வாங்க போறாங்க? மூணு கோடி ஸ்மார்ட் மீட்டர், மூணு கோடி. சந்தையில நாலாயிரம் ரூபாய். இவங்க பேசுறது பதினைந்து.
கரண்ட் அந்த ஸ்மார்ட் மீட்டர் சொன்னேன்ல, மூன்று கோடி ஸ்மார்ட் மீட்டர். ஒரு ஸ்மார்ட் மீட்டருக்கு ஒரு உத்தேசமா பதினோராயிரம். ஏன்னா வெளியில நாலாயிரம், இவங்க வாங்க போறது பதினஞ்சாயிரம், உத்தேசமா பதினோராயிரம். மூணு கோடி இன்டூ பதினோராயிரம். சேர்மன் கணக்கு சொல்லுங்க. முப்பத்தி மூவாயிரம் கோடி உத்தேசமா தோராயமா. இதுல அதான் இப்ப காத்துட்டு இருக்கிறோம். இதை விட இன்னும் மோசடி என்ன? தனியாரிடம் கரண்ட் வாங்குறது. இப்போ நாலு மாத நான்கு ஆண்டுகளில நான்கு முறை கரண்ட் பில்லை ஏத்தி இருக்கிறாங்கல்ல. அப்போ முதல்ல என்ன சொன்னாங்க? நான்கு ஆண்டுகளுக்கு முன் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? மின்சாரத்துறையில பத்தாயிரம் கோடிக்கு நட்டத்துல ஓடுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அடுத்தது கரண்ட் பில்லை ஏத்துனாங்க. ஏத்துனதுல எவ்வளவு தெரியுமா தமிழக அரசுக்கு வருமானம் வந்தது? நாற்பதாயிரம் கோடி வருமானம் வந்தது ஏத்தத்துல. ஆனா என்ன சொன்னாங்க? அடுத்த ஆண்டு பதினஞ்சாயிரம் கோடி நட்டம்னு சொன்னாங்க. பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்லி நாற்பதாயிரம் கோடிக்கு வருமானம் வந்தது. அடுத்த ஆண்டு பதினஞ்சாயிரம் கோடி நட்டம்னு சொல்றாங்க. என்ன கணக்குன்னு தெரியல. இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? தனியாரிடம் மின்சாரம் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் இருபதாயிரம் மெகாவாட், உச்சத்துல பதினெட்டாயிரம் பதினேழாயிரம், உச்ச உச்சத்துல இருபதாயிரம். அதுல வெறும் நாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான் தமிழக அரசு உற்பத்தி செய்கிறது. மீதி எல்லாம் மத்திய அரசும் தனியாரிடம் பெறுகிறார்கள். தனியார்கிட்ட எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? இவங்க எவ்வளவு தெரியுமா உற்பத்தி செய்யறாங்க தமிழக அரசு ஒரு யூனிட் மின்சாரத்தை? மூணு ரூபாய். சில இடத்துல மூணு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு யூனிட் மின்சாரம். ஆனா தனியார்கிட்ட எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? அதிகபட்சமா பதினஞ்சு ரூபாய் ஒரு, அதிகபட்சம் பதினஞ்சு ரூபாய் ஒரு யூனிட். டைம் ஆச்சா? சரி சரி, அது ஒரு முடிச்சிடும். அப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு யூனிட்ல கிட்டத்தட்ட மூணு கோடி யூனிட் எல்லாம் கணக்கெல்லாம் எங்கேயோ போகுது. கொள்ளையோ கொள்ளை அடிச்சு கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை நீங்கள் மறக்காதீர்கள், மறக்காதீர்கள். இன்னும் எவ்வளவு செய்தி நான் சொன்னேன்னா இன்னும் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்கலாம். அதான் இதுல எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க. சொத்து வரி, வீட்டு வரி, மின் கட்டணம், போக்குவரத்து, குடிநீர் தண்ணி, கழிப்பு கழிவு எல்லாமே ஏத்திட்டு பாவம் மக்களை புழிஞ்சு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள், பிழிந்து எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நகர்ப்புறத்தில் வாழ்கின்ற மக்கள் சுத்தி சென்னை சுத்தி புறநகரில் இருக்கிறது, அம்பத்தூர் போன்ற நகர புறநகரில் இருக்கிறது. நம்முடைய வழக்கறிஞர் பாலு சொன்னது போன்று அம்பத்தூரை மாநகர மாநகராட்சியாக மாற்ற வேண்டும். ஏன்னா ஆசியாவிலே பெரிய நகராட்சி, இப்போ மாநகராட்சியாக அறிவிக்க வேண்டும். இது நம்முடைய கோரிக்கை. நேற்று காஞ்சிபுரம் போயிருந்தேன். அண்ணா பிறந்த மண் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரம் நகரம் மொத்தத்துல அங்க ரெண்டு லட்சம் பேர் தான் வாழுறாங்க அந்த நகரத்துல. ஆனா அந்த காஞ்சிபுரம் நகரத்தை மாநகராட்சியா அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சாக்கடை ஒண்ணும் கிடையாது, குப்பை, எங்க பார்த்தாலும் குப்பை. ஆனா அண்ணா அவர்கள் பிறந்த மண், அண்ணா பிறந்த மண்ணுக்கே இந்த லட்சணம். அண்ணா பேர் வச்சு ஏமாத்துகின்ற திமுக, அண்ணா பேரை சொல்வதற்கு கூட தகுதி இல்லாத திமுக, அண்ணா பிறந்த மண்ணை நாசப்படுத்தி கொண்டு அப்படிப்பட்ட காஞ்சிபுரமே மாநகராட்சியா இருக்கின்ற நேரத்துல அம்பத்தூர்ல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இது மாநகராட்சி ஆக்கக்கூடாது? அதான் என்ன காசு கொடுத்தாதான், எங்க பார்த்தாலும் காசு கொடுத்தா. அதான் சொன்னேன், இப்ப மழை வருது சென்னை வாசிகளே, இப்ப மழை வருது, இப்ப தென்மேற்கு பருவம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு மூணு மாதத்துல வடகிழக்கு பருவம் வரும், அது தீவிரமா வரும். அதற்கு முன்பு நீங்கள் உங்கள் சொத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வீட்டை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வாகனத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு போட்டை வாங்கிக்கோங்க, நல்ல ஒரு போட்டு, ஒழுகாத போட்டு வாங்கி வச்சுட்டு வீட்டுல வெளியில கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்களை நம்பி ஒன்னும் ஒருத்தனும் கிழிக்க போறதில்லை. இவங்கெல்லாம் திமுகவை நம்பி எதுவுமே நடக்க போறது கிடையாது. அதனால அதான் அதான் எதுவுமே எந்த அறிக்கை, திருப்புகழ் கமிட்டி அறிக்கை எந்த அறிக்கையும் வெளியிடலை. ஏன்னா வெளியிட்டாங்கன்னா அதெல்லாம் இவங்க செய்யணும், அதை செய்யறதுக்கு என்னன்னு கூட தெரியாது. அதெல்லாம் நேரம் ஆச்சு, திருப்பி திருப்பி முடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கிளம்ப அடுத்து, ஏன்னா அடுத்தது நான் இதுக்கு மதுரை வாயில் போனேன். நான் அங்கே இதே போன்ற ஒரு நடைப்பயணம் காத்துட்டு இருக்காங்க, மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. சேர்மன் இன்னும் ஒரு மேடையை போடுங்க, முடிச்ச உடனே மாடு ரெண்டு மணி நேரம் எனக்கு மைக்கை கொடுங்க. எவ்வளோ செய்திகள் இருக்கு, எவ்வளோ செய்திகள் இருக்கு சொல்றதுக்கு. அதனால தமிழ்நாட்டில் உள்ள மக்களே ஏமாறாதீர்கள். இவர்கள் உங்களை ஏமாற்றியது போதும். மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். இவங்க தேர்தல் வந்துடுச்சு, தெரு தெருவா வந்து ஏமாத்துவாங்க. நான் உங்களுக்கு இது செஞ்சுட்டேன், அது செஞ்சுட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், ஒன்னும் பண்ணல, ஒன்னுத்தையும் கிழிக்கல இவங்க. எங்க பார்த்தாலும் சாராயம், சந்து கடை, டாஸ்மாக் கடை, சாராய கடை, கஞ்சா அப்படின்னு காக்கேன், ஹெராயின், என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ அத்துணையும் தெரு தெருவா வித்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கு கிடையாது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புகள் நாசமாகி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. முதலீடு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, வெறும் வெற்று பேச்சு தான், விளம்பர அரசியல், விளம்பரம், விளம்பரம், எங்க பார்த்தாலும் விளம்பரம், விளம்பரம். ரெண்டு மணி நேரம் முதலமைச்சர் கால் ஷீட், ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் வந்து அதை நாம எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார்.
அதெல்லாம் அது ஃபுல்லாக வீடியோ எடுத்துட்டு மீடியாவில் போயிட்டு இருக்கோம். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இனி இவர்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்பாதீர்கள் தமிழக மக்களே, நம்பாதீர்கள் என்று சொல்லி நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். பெற்றோர்கள், குறிப்பாக பெண்கள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். நினைத்து ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பார்த்தாலே போதும். ஐயோ திமுகவா வேண்டாம்ப்பா, மோசம்பா, இவங்க வந்தால்தான் என் பிள்ளைங்களாம் கெடுத்துட்டாங்க, பேர பிள்ளைங்களாம் கெடுத்து நாசப்படுத்திட்டாங்கன்னு அந்த எண்ணம் உங்கள் மனதிலே ஆழமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்கணும், நடக்க வேண்டும். யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற எண்ணத்தை உங்கள் மனதிலே ஆழமாக ஏற்றுங்கள். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாதியா, இவங்க வீட்டுக்கு போனையா, இவங்க போதையா, இவங்க நாசப்படுத்திட்டாங்க ஐயா, அந்த எண்ணம் உங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே ஆழமாக வர வேண்டும். அந்த வந்தால்தான் உங்களுக்கு விடிவு வரும், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த மாற்றத்தை நீங்கள் எல்லோரும் கொண்டு வாருங்கள். நம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.